iran தொடர் தாக்குதல். ஆ வெறிச்சோடிய இஸ்ரேல் நகரங்கள் நிலவரம் என்ன? ஆ iran இராணுவத்தின் ஏவுகணை தாக்குதல் தீவிரமடைந்து வருவதால் டெல் அவிவ் உள்ளிட்ட இஸ்ரேலின் பெரும்பாலான நகரங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைப்பா, டான் உள்ளிட்ட நகரங்களை குறிவச்சு iran இராணுவம் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. கடந்த சில நாட்களாக இஸ்ரேலின் நகரங்களை குறிவச்சு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் கொத்து குண்டுகளையும் iran ராணுவம் வீசி வருகிறது. கிளஸ்டர் குண்டு எனப்படும் ஒரு கொத்து குண்டுல சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குண்டுகள் இருக்கும். இவை சுமார் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவு வரை சிதறி வெடித்து சிதறி பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. சில குண்டுகள் பூமியில் பொய்ந்துவிடும். அவை சில மாதங்கள், சில ஆண்டுகள் கழித்து கூட வெடித்து சிதறும். கொத்து குண்டுல விஷவாயுக்கள் நிரப்பினால் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும். இதனால இஸ்ரேல் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். iran ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேல் எல்லைக்குள்ள நுழையும் போது அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட நகரங்களை சேர்ந்த இஸ்ரேல் மக்களின் செல்போன்களுக்கு அபாய எச்சரிக்கை தகவலும் அனுப்பப்படுகிறது. அபாய ஒலி எச்சரிக்கை தகவலை பார்த்தவுடன் இஸ்ரேல் மக்கள் வீடுகள், பொது இடங்களில் உள்ள பதுங்கு அறைகளில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இதனால இஸ்ரேலில் உயிரிழப்பு மிகவும் குறைவாக உள்ளது. இதுவரை இருபத்தி நாலு பேர் உயிரிழந்தனர். இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். குறைந்தது அயன்டோம் திறன். iran ராணுவத்தின் ஏவுகணை தாக்குதல் தீவிரமடைஞ்சு வரதால டெல் அவிவ் உள்ளிட்ட பெரும்பாலான நகரங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேல் முழுவதும் பள்ளி, கல்லூரிகள், அலுவலகங்கள் செயல்படவில்லை. இஸ்ரேல் iran இடையே இன்று ஒன்பதாவது நாளாக போர் நீடித்து வரும் நிலையில இஸ்ரேல் நகர மக்களிடம் தொடர்ந்து அச்சம் அதிகரித்து வருகிறது. இஸ்ரேல் ராணுவம் சார்பில் அயன்டோம் என்ற வான் பாதுகாப்பு கவசம் நிறுவப்பட்டுள்ளது. சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளின் ஏவுகணைகள், போர் விமானங்கள், ட்ரோன்கள், அயன்டோம் ஏவுகணைகள் நடுவானில் இடமறித்து அழித்துவிடும். அயன்டோமின் செயல்திறன் தொண்ணூறு சதவீதம் துல்லியமானது என்று இஸ்ரேல் ராணுவம் கூறி வந்தது. ஆனால் அதன் செயல்திறன் அறுபது முதல் அறுபத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு மட்டுமே இருப்பதாக சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து நாட்களில் iran ராணுவம் இஸ்ரேல் நகரங்களை குறிவச்சு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசியிருக்கிறது. இதுல அறுபது சதவீத ஏவுகணைகளை மட்டுமே அயன்டோம் இடமறித்து அழித்திருக்கிறது. நாற்பது சதவீத ஏவுகணைகள் இஸ்ரேல் நகரங்கள் மீது விழுந்துள்ளது. இதன் காரணமாகவே இஸ்ரேல் நகரங்கள் பெரிய அளவில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. முன்னதாக ஈரானின் இஸ்பஹான் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் விமானப்படை நேற்று மீண்டும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் போர் விமானங்களின் தாக்குதலில் ஈரானின் மூன்று ராணுவ தளபதிகள் உயிரிழந்தனர். இதனிடையே ஈரானில் உள்ள மூன்று முதன்மை அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தி முடித்துள்ளது என்று அந்த நாட்டு அதிபர் donald trump வெளியிட்டுள்ள அறிவிப்பும் ஈரானின் பதிலடி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. அமைதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, iran இஸ்ரேலிடம் ஐநா பொதுச் செயலாளர் வேண்டுகோள். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது இரு நாடுகளும் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் iran இடையிலான போரில் அமைதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்டஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர், இரு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது யாராலும் கட்டுப்படுத்த முடியாத தீயை பற்ற வைக்கும் அபாயம். இதை நாம் பரவிடக்கூடாது. அமைதியை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு கொடுங்கள். போர் பதற்றத்தை உடனடியாக குறைக்க வேண்டும். போரை நிறுத்துவது அந்த நாடுகளின் தலைவிதியை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த எதிர்காலத்தின் தலைவிதியை மாற்ற உதவும். போர் மேலும் மேலும் அதிகமாக நாம் அனுமதிக்க கூடாது. இந்த மோதல் கணிக்க முடியாததாக உள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒற்றுமை மற்றும் ஐநா சாசனத்தை பின்பற்ற வேண்டும் என தெரிவித்தார்.